ஏய், எங்கே போற? அது என்ன வீடியோ எடுத்தாவே ஓடுற நீ? வரு, உக்காரு. ம், ஏன் அப்படி எஸ்கேப் ஆகிற வீடியோ எடுத்தா? ஏய், எங்கடி போறே? வாடி சின்ன பொண்ணி, நீ செல்லு பொண்ணி. காட்டு, கழுத்து சொரிச்சு விட்றேன். போனை பார்த்தாவே எஸ்கேப். என்னடி கேமரா கிட்ட கொண்டு வர பைத்தியக்காரி அப்படி சொல்லு. சொல்லுடா, சொல்லுடி, சொல்லுடி, டி டாம்லி சொல்லுடி. சிக்கமல்லி சிக்கமல்லி கொத்தமல்லி, அடி டாம்லி கொத்தமல்லி, டாம்லி கொத்தமல்லி. இன்னும் சாப்பிட்டு போயிடுவா. என்னம்மா? சரி வா, இங்கே வா. ஏய், என்ன பார்க்குற? என்ன பார்க்குற? எங்கேருந்துடா ஓடி வர குறும்பு? டோபு தூங்குது, டோபு. ஐயோ, குளிருது எல்லா பயலுக்கும் மழை பெஞ்சனால. செருப்பெல்லாம் எங்கே தூக்கி போட்டு வச்சுருக்காங்க? இந்தடா. என்னடா விரட்டிட்டு வந்த? ஓடி போயிட்டாமா. ஐயோ, எல்லாம் தூங்குறாங்களே. என்ன சத்தம் பார்க்கு? என்ன சத்தம் இந்த நேரம்? உயிரின் ஒலியா? என்ன சத்தம் இந்த நேரம்? அஜிங்க குஷி ஆயிடுச்சு போல இருக்கு. அடடா, சத்தம் வருதா? அதனால் வெட்கம் வருதா? அடடா அழகா. ஏய், மேலே படுத்து தானே இருந்த, எதுக்கு ஏஞ்சி வந்த? ம், எங்க லாலி புப்புங்க? லாலி, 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 லாலோ அழகு லாலோ. ஐயோ ஐயோ, கடிக்குது. லாலி லாலோ லாலி லாலோ. ஏய், மாடிக்கு போறீங்களா எல்லாம்? நீங்க அப்படியே அமைதியா படுத்துருச்சு. அமைதி, அமைதியா படுத்துருச்சு. அமைதி அருந்தவாள். டிங் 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 டிங். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. எங்கம்மா போயிருந்த லாலிபப்பு? லாலிபப்பு எங்கிட்டு போயிருந்த? லாலிபப்பு எங்கிட்டு போயிருந்த? ஜிஞ்சர் வந்து கூப்பிட்டானா உன்னை? நீயும் மாடியிலேருந்து தான் வர. ஜிஞ்சர் எங்க? மாடியில் போய் என்னடா பண்ணுறீங்க? ம், இங்கே கக்காவே போகலை, அங்கே போய் போய் வைக்கிறீங்களா? என்ன கதைன்னு தெரியலையே. My God.
ஏய், கீழே விழுந்துடாத, அதை பிடிக்கிறேன்ட்டு. குட்டிட்டா, அச்சோ, கீழே விழ போற. அதை தூக்கிட்டு இப்போ ஓடணும். ஓடு ஓடு. குடு, குடு. அங்கே போய் வச்சு நக்கி கொடுப்பான் அதுக்கு. போடா.